அதே போல் மலச்சிக்கல் இருக்கிறது. மலம் வந்து மலச்சிக்கல்லாம் என்ன? இங்கிலீஷ்காரன் சொல்கிறான், வர்றப்போ போய்க்கோ. சில பேர் வந்து சொல்லுவாங்க, ஃபாரின்லேருந்து வர்றப்போ சொல்லுவாங்க, sir I am only passing stools only 3 days once, 4 days once தான், அது எனக்கு எந்த சிரமமும் கொடுக்கறதில்ல அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொல்லிப்பாங்க. நான் சொல்லுவேன், மலச்சிக்கல் என்பது சித்த மருத்துவத்தில் மிக மிக முக்கியமான விஷயமாக பேசப்பட்டிருக்கு. ஒரு தினசரி காலையில் எந்த விதமான சிரமமும் இல்லாமல் பல் தேய்த்து கொண்டிருக்கக்கூடிய 3 முதல் 5 நிமிடத்தில் மலம் கழிக்க வேண்டிய உந்துதல் உங்களுக்கு வரணும். அந்த உந்துதல் வந்து ஸ்டூல் போகிறதுக்கு உட்கார்ந்தோம்னா அடுத்த 1 நிமிடம் அல்லது 2 நிமிடத்தில் மொத்த மலம் வெளியே வரணும். சில பேர் லேப்டாப்பு, புஸ்தகம், பேப்பர்லாம் எடுத்துகிட்டு போய் அங்கே உள்ளே உட்காந்து விதவிதமாக கற்பனை பண்ணிக்கிட்டு அது ஒரு 15-20 நிமிஷம் அப்புறம் வெளியில் இருக்கிற அடுத்த ஆள் டம்மு டம்முன்னு கதவை எடுத்த அப்புறம் வெளியே வராங்க. கேட்டால் நான் நல்லா ஃப்ரீயாக எல்லாத்தையும் எவாக்குவேட் பண்ணிட்டு வரேங்கிறான். அது ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுமையான ஒரு பழக்கம். மலச்சிக்கலினுடைய அறிகுறியும் அதுதான். மலம் என்பது அந்த மலக்குடலுடைய கீழ்ப்பகுதியில் முழுமையாக தேங்கி நிற்கும் போது ஒரே உந்துதல்ல மொத்தமும் வெளியே வரணும். மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கணும். ஏன்னா மலச்சிக்கல்ங்கிற ஒரு சின்ன விஷயத்தை சரி செய்யலை அப்படின்னா எளிய மூல நோய் வரலாம், பௌத்திரம் வரலாம், ஆசனவாய் வெடிப்பு வரலாம். தொடர்ச்சியான அந்த மலச்சிக்கல் இருக்க இருக்க பெருங்குடலினுடைய சில பகுதிகள் அப்படியே விரிஞ்சிடும். கேஸ்ட்ரோ பாரசிஸ் அப்படிம்பாங்க. அந்த மலத்தை தள்ளக்கூடிய தன்மையை குடல் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துரும். போகும்போது வரும்போது டிவியில் அந்த காயம் மாத்திரை போட்டிருக்கான், இந்த மாத்திரை போட்டிருக்கான், இதை ஒன்று போட்டுக்கலாம், அதை ஒன்று போட்டுக்கலாம், ராத்திரி ராத்திரி ஒன்றை போட்டு போட்டு இருந்தால் கொஞ்ச நாள் கழித்து எதை போட்டாலும் வேலை செய்யாது. எதை போட்டாலும் வேலை செய்யலாம்னு போய் போய் மருத்துவமனையில் போய் பார்த்தோன்னா, இல்லை சார் இதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது, இதை வந்து உள்ளே வச்சு தள்ளுறதுக்கான மருந்துகள் எதுவும் இல்லை அப்படிங்கிற பல முதிய நோயாளிகள் பல பேரை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். சிறிய விஷயந்தான். இளம் வயதிலிருந்தே மலம் மிகச்சரியாக கழிக்கணும். மலம் கழிக்கணுங்கிற உந்துதலைக்கு காலையும் மாலையும் எந்த விதமான மருத்துவ உதவியின்றி, புகை பிடிச்சாதான் எனக்கு வெளிக்கு போகும், காலையில் எழுந்திரிச்சு நல்லா காப்பி குடித்தாதான் எனக்கு டாய்லெட்டே வரும் அப்படிங்கிறதெல்லாமே மலச்சிக்கலினுடைய அறிகுறி. இல்லை சார் காலையில் ஒரு தடவை போவேன், அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு இன்னொரு தடவை போனால் தான் போகுது, அதுவும் மலச்சிக்கலினுடைய அறிகுறி. ஒரே தடவையில் பல் துலக்கக்கூடிய நேரத்தில் மலம் கழிக்க வேண்டும் என்கிற உந்துதலோடு மலம் கழிக்கக்கூடிய தன்மை வர வேண்டும். நண்பர்களே, ரொம்ப எச்சரிக்கையாகவும் இருக்கணும். மலம் கழிவே இல்லை, சிக்கலாக இருக்கிறது என்றால் 50 வயதுக்கு மேலே இருக்கிறவங்க ஒரு தடவை குடலுக்குள்ள என்ன இருக்குன்னு ஸ்கோப் போட்டு பார்த்துடணும்.
என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, அதில் என்ன பாத்திர போகிறாங்க? குடலுக்குள்ள ஆரம்ப கட்ட புற்றுநோய்களுக்கான பாலிப் தெரிஞ்சதுன்னா மிக எளிதாக சரியாக்கக்கூடிய உலகம் இது. இன்னைக்கு 50 வயசு 55 வயசுல அந்த சின்ன ஏனல் பாலிப், ரெக்டல் பாலிப், ஒரு சிக்மாய்ட் கோலனில் ஒரு குட்டியாக ஒரு மூக்குக்குள்ளே வர்ற மாதிரி ஒரு சதை வந்து வளரக்கூடிய தன்மையை கொலோனோஸ்கோப்பில் கண்டுபிடிச்சிட முடியும். அப்படி கண்டுபிடிச்சிட்டா மொத்தமாக நம்ம அந்த இடத்த நீக்கிட்டு காலம் முழுக்க நல்லா இருக்கலாம். இந்த கோலோ ரெக்டல் கேன்சருங்கிறதும் ஒரு காலத்தில் இந்தியாவில் வராது என்று நம்பிக்கொண்டிருந்தோம், அப்படித்தான் படித்து கொண்டிருந்தோம். ஆனால் இன்னைக்கு கோலோரெக்டல் கேன்சர் கூடிக்கொண்டே இருக்கிறது. அப்போ மலச்சிக்கல் இருந்து கொண்டே இருக்கிறது. இல்லை மலம் மிக உலர்ந்து கடினமாக ஆட்டாம்புழுக்கை மாதிரி முதல் துண்டு வெளியே வருவதற்கு சிரமப்படுகிறது. சில நேரத்தில் இரத்த கசிவோடு வருகிறது. சில நேரத்தில் இரத்தத்தினுடைய கூறுகள் கோடு போல மலத்தில் இருக்கிறதுனா தயவு செய்து அதை ஒரு சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீங்க. ஒரு தடவை போய் போனால் எதையாவது சொல்லிடுவாங்க சார், போனால் கத்தி வைக்க சொல்லிடுவாங்க சார், போனால் ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு நினச்சி பயந்து பயந்து ஒரு வேளை அது ஒரு பெரிய நோயாக இருந்தால் அது உயிரே எடுக்கக்கூடிய தன்மைக்கு வந்துடும். கவனமாக இருக்கணும். இன்னைக்கு ஆரம்ப கட்டத்தில் நோயை கணிப்பதும் நோய் வராமல் தடுப்பது ரெண்டு தான் நம்முடைய அத்தனை பேருடைய தேடலாக இருக்கணும். நலம்தான் நம்முடைய முதல் தேடல், பொருள் தேடலாம் ரெண்டாவது தான். நலம் மிகச்சரியாக இருந்தால் எதை வேணாலும் ஜெயிக்கலாம். இப்படி ஆழமாக உடல் நம்மோடு பேசக்கூடிய சின்ன சின்ன மொழிகளையும், அது சோர்வா, உறக்கமா, கொட்டாவியா, மலச்சிக்கலா, இவற்றை நாம் கவனிக்க கவனிக்க பல நோய்கள் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். இன்னைக்கு கூடி வரக்கூடிய நோய்கள்லையும் பெருகி இருக்கிற ஊரில் இருக்கிற நோய்கள்லையும் மிக மிக முக்கியமாக இருக்கிறது சர்க்கரை வியாதி. இங்கே இருக்கக்கூடிய கூட்டத்தில் உறுதியாக என்னால் சொல்ல முடியும், ஒரு 15% பேர் சர்க்கரை நோயாளி. தமிழ்நாட்டினுடைய புள்ளி விவரம் அப்படிதான். அது நமக்கு தெரியும். 1 கோடி பேர் சர்க்கரை நோயாளி இருக்காங்க இந்த ஊரில், அது தெரிஞ்சதுதான். பிரச்சனை என்ன தெரியுமா? அதில் வெறும் 10% பேர் தான் கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க. 10% தான் HbA1c 7 கீழே வச்சுருக்காங்க. 1 கோடி பேரில் 10%னா 10 லட்சம் பேர். 90 லட்சம் பேருக்கு அது கட்டுப்பாட்டில் இல்லை. நாங்கள் திட்டக்குழுவில் வெறுமனே எண்ணிக்கைகளாக பார்த்துக்கிட்டே இருப்போம், டேட்டாவாக பார்ப்போம், என்ன இருக்குது என்ன இருக்குது. ஒரு முறை ஒரு மருத்துவ அதிகாரிகள்லாம் சேர்ந்து ஒரு கூட்டம், சென்னையில் 500 பெட் இருக்கக்கூடிய டயாலிசிஸ் ஹாஸ்பிட்டல் ஒன்று கட்டணும்னு ஒரு ப்ரப்போசல். நாங்கள் என்ன சார் இது, ஒரு டயாலிசிஸ் போட்டால் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 6 பேர் பார்க்கலாம். ஏன்னா 3 மணி நேரம்னு வச்சுக்கிட்டா கூட 18 மணி நேரம் வேலை செஞ்சாலே ஒரு டயாலிசிஸ் யூனிட்டில் 6 பேர்னா 500 பெட்டுனா 3000 பேருக்கு டயாலிசிஸ் பண்ணலாம். அதுக்கான அவசியம் என்ன? ஏற்கனவே இத்தனை 20-30 ஹாஸ்பிட்டல் இருக்குது, இவ்வளவு டயாலிசிஸ் யூனிட் இருக்குது, 3000 பெட்டு உள்ள இதுக்கு வெறும் இது வேணும்னு தேவையில்லாமல் பொருள் செலவேன்னு நாங்கள் பேசுகிறோம். அப்போ அந்த மூத்த மருத்துவர் சொல்கிறார் என்கிட்ட, சார் என்ன சார் பேசுகிறீங்க, 90 லட்சம் பேர் டயபெட்டிக் கண்ட்ரோல் இல்லாமல் இந்த ஊரில் இருக்காங்க. 90 லட்சம் பேரில் 30 லட்சம் பேர், அதாவது 1/3 ஆஃப் அன்கண்ட்ரோல் டயபெட்டிக் பீப்புள் அவர்களுடைய ஆயுட்காலத்தில் சிறுநீரக செயலிழப்பை பார்ப்பார்கள். அப்போ அவங்களில் வசதி படைத்தவர்கள் போய் எங்கே வேணாலும் மருத்துவமனையில் போய்க்கலாம். வசதியற்றவங்க ஒரு தடவை டயாலிசிஸ் பண்ணதுக்கு 1000 ரூபாயிலேருந்து 2000 ரூபாய் செலவாகும் போது வாரத்துக்கு 3 நாள் செலவுன்னா யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ பெரிய தொகை அவுட் ஆஃப் the packet எக்ஸ்பென்சஸில் போகும். அப்போ நமக்கான செய்தி என்னன்னா, சர்க்கரை வரக்கூடாது, வந்தால் அதை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளணும். எங்கள் வீட்டில் மாடியில் ஒருத்தர் இருந்தார். நான் மாடியில் இருந்தால் அவர் கீழே இருந்தார். அவர் ஒரு மூத்த IAS அதிகாரி. அவர் மிக நேர்மையாக மிகச் சிறப்பாக பணியாற்றிய IAS அதிகாரி. தினம் காலையில் அவர்கிட்ட ஒரு 15-20 நிமிஷம் நான் பேசி கொண்டிருப்பேன் பல விஷயங்களை. அவர் வந்து 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவருக்கு வந்து டயபெட்டிக், 1960களில் அவர் டயபெட்டிக் ஆயிடுச்சு. அப்போ இருந்து ஒரு மாத்திரை செமி டைனில் நிற்கலாம், அதை யூஸ் பண்ணுறதே இல்லை யாரும். அதில் ஒரு பாதி வந்து போடுவார். என்கிட்ட பிபி பார்த்துப்பார், நாடியெல்லாம் பார்ப்பார், மாத்திரையெல்லாம் எதுவும் எடுக்க மாட்டார். அந்த ஒரு மாத்திரை தான் அவருக்கு பிடித்தமான சரியாக கட்டுப்படுத்தக்கூடிய மாத்திரை. அதை மட்டும் போட்டுட்டு 50 வருஷம், நான் பார்க்கும்போது 40 வருஷம் டயபெட்டிக், அதுக்கப்புறம் 10 வருஷம் ஒரு சின்ன சிக்கல் கூட இல்லாமல் தன் வாழ்க்கையை மிகச்சிறப்பாக வச்சுருந்தார். சாயந்தரம் நைட்டு 92வது வயதில் இரவு தன்னுடைய பிள்ளைகள் பேரமாட்டெல்லாம் பேசிட்டு, நாளைக்கு எப்படின்னா என்னன்னு தெரியல, பாபாய் அப்படின்னு சொல்லிட்டு 92 வயதில் தன் மூச்சை நிறுத்தி கொண்டார். எதுக்கு அவரை நான் சொல்கிறேன்னா, காலையில் 5:30 மணிக்கு என் மேலே நான் கீழ்ப்பா கடலில் இருப்போம், அங்கே மாடியில் வந்து கதை தட்டுவார். டாக்டர் போகலாமா அப்படிம்பார். வாக்கிங் அவர் தான் என்னை கூப்பிட்டு போவார். நான் ஏதாவது முந்தின நாள் ராத்திரி இது மாதிரி எங்கேயாவது போய் சுற்றிட்டு வந்து 11 மணிக்கு தூங்கினேன்னா காலையில் 5க்கு எந்திரிக்க கொஞ்சம் உடம்பு வலிக்கும். திட்டுவார் என்ன, நீங்கள் பேசிட்டு வரலைன்னா அப்புறம் என்ன அர்த்தம், வாங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வருவார். மழை பெய்யும் போது கொடை பிடித்து கொண்டு வாக்கிங் போவார். எனக்கு தெரிஞ்சு அவர் தான் அந்த ஏரியாலே கொடை பிடிச்சிட்டு மழை பெய்யும் போது நடந்த பார்த்து நான் கண்ணால் பார்த்துருக்கேன். அவர் மிகப்பெரிய அதிகாரிங்கிறதுனால கவர்னர் வீட்டுக்கு போகிறது, பெரிய பெரிய கூட்டங்கள், இரவில் பெரிய விருந்துகளுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கும். வாழ்க்கையில் எனக்கு தெரிஞ்சு கவர்னர் வீட்டுக்கு டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு கொண்டு போன ஒரே அதிகாரி அவர் தான். எந்த இடத்துக்கு போனாலும் தன்னுடைய உணவை மட்டும்தான் எடுத்து சாப்பிடுவார். அப்படி இருந்ததனுடைய விளைவு அந்த உணவு கட்டுப்பாடு, அந்த உடல் பயிற்சி, அந்த ஒழுக்கம் அவருக்கு சர்க்கரையை ஒன்றுமே செய்யலை. ஆனால் இன்றைக்கி எத்தனை பேரை பார்க்குறோம், 40 வயசு 45 வயசில் சர்க்கரை கட்டுப்பாடு இல்லாமல் மெலிந்து போய் உடலில் பல்வேறு உறுப்புகளும் வந்து செயலிழந்து எவ்வளவு சிக்கலோட பார்க்குறோம். முக்கியமான காரணம் அந்த ஒழுக்கமின்மை தான், கட்டுப்பாடின்மை தான். நாம் மிக கவனமாக இருக்கணும் நண்பர்களே. இறுதியாக நம்முடைய நலவாழ்வுக்கு எப்படி உணவு கட்டமைப்பு இருக்கலாம், உடல் என்ன பேசுகிறது, அதை எப்படி கொண்டு போகலாம் என்று ஒரு சில கருத்துக்களை சொல்லிவிட்டு விடைபெறலாம்னு நினைக்கிறேன். காலையில் குடிக்கக்கூடிய பானம், அதுலேருந்து ஆரம்பிப்போம். மார்னிங் வந்து காலையில் எல்லாருக்கும் காஃபியோ தேநீரோ குடிக்கணும்னு தோணுது. தினம் எதுக்கு காஃபி டீ? வேறு எதுவும் இல்லையா? முன்னாடி என்ன குடித்தோம்? இந்த டீ வந்து 200 வருஷம் ஆச்சா? அதுக்கு முன்னாடி ஏதோ ஒன்று குடிச்சிருமே. சித்த மருத்துவத்தில் நாங்கள் சித்த மருத்துவாங்க சுருக்கம் என்று ஒரு புத்தகம் உண்டு. அதில் எடுத்து பார்த்தா என்ன குடித்து கொண்டிருந்தார்கள் காலையில் அப்படின்னு பார்த்தா ரெண்டு விஷயம் பண்ணியிருக்காங்க. கரிசலாங்கண்ணியும் முசுமுசுக்கையும் கஷாயம் மாதிரி குடிச்சிருக்காங்க. கரிசாலை டீ தேநீர் வள்ளலார்லேருந்து போகர் வரைக்கும், போகர்லேருந்து வள்ளலார் வரைக்கும் எல்லோரும் பாடிய ஒரு மூலிகை வந்து கரிசலாங்கண்ணி. தேகராஜன் என்று போகர் சொல்றார். அந்த கரிசலாங்கண்ணி கீரையை வெறும் தேநீராக, தேயிலை 200 வருஷத்துக்கு முன்னாடி இங்கிலீஷ்காரன் அங்கேருந்து சைனாலேருந்து கண்டுபிடிச்சி கொண்டு வந்தான். அதுக்கு முன்னாடி இதைத்தான் பானமாக குடிச்சிருக்காங்க. அதற்கு இன்னொரு பேர் தேகராஜன். சளி இருமல் இருக்கும்போது அந்த கரிசலாங்கண்ணி சாறை நல்லெண்ணெயில் காய்ச்சி வீட்டில் ஒரு எண்ணெயாக வச்சுருப்பாங்க. சித்த மருத்துவத்தில் இப்போல்லாம் பிஹெச்சிலாம் போனீங்கன்னா கையான் தைலம் அப்படின்னு வச்சுருப்பாங்க. கரிசலாங்கண்ணி தைலம் தான் அது. தேகரா சச்சுரதம் தில்லிய நேர் நேர் கூட்டி பாகமுற காய்ச்சி பருகுவார் காகமுனும் சளி தீரும் காணே. போகர் பாடின பாட்டு. தேரன் தைல வர்க்க சுருக்கத்தில் அந்த பாட்டு இருக்கு. என்ன அர்த்தம்னா, தேகரா சச்சுரதம் தில்லிய நேர் நேர் கூட்டி, தில்லுன்னா எள்ளு, எள்ளினுடைய எண்ணெய் நல்லெண்ணெயும் கரிசலாங்கண்ணி சாறையும் ஈக்குவலாக வச்சு காய்ச்சி எடுத்த அந்த எண்ணெயை ஒரு ஸ்பூன் குடிச்சேன்னா கல்லு கல்லுன்னு இருமி துப்புற அந்த சளியை, காக்கா தூக்கிட்டு போகிற சளிங்கிறான், காகமுனும் சளி, அப்படி இருமல் உள்ள சளிக்கு அது நல்ல மருந்து. நம்ம ஏன் ஒரு நாள் காலையில் கரிசலாங்கண்ணி டீ குடிக்கக்கூடாது? மழை காலத்தில் யாராவது வந்து சண்டை பிடிப்பாங்களா? நம்ம வந்து டிவியில் அதிமதுரம் சேர்ந்தது அப்படின்னு ஒரு பாட்டி வந்து சொன்னோன்னே எல்லாரும் 3 ரோசஸ் டீ வாங்குறோம்ல. நம்ம போய் இங்கே போய் வயக்காட்டில் எந்த பக்கம் சுற்றி பார்த்தாலும், நான் நிறைய இன்றைக்கி வர்ற வழியெல்லாம் பார்த்துட்டு வந்தேன், எல்லா இடத்துலையும் கரிசலாங்கண்ணி இருக்குது. அவ்வளவு நெல் வயல்கள் நிறைந்திருக்கிற இடம். இந்த நெல் வயல் நெல் அறுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு அருமையான மூலிகைகள் இருக்குது தெரியுமா? சிறு செருப்படை, சிவகரந்தை, கொட்டைக்கரந்தை எல்லாம் நிலத்தோடு ஒட்டியிருக்கும். எங்கள் இதில் ஒரு கரிசாலை கற்பம்னு ஒரு மூலிகை இதை சொல்லுவாங்க. ஒரு 5 பிளான்ட் தான். கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி, சிவகரந்தை, அவுரி, இன்னொரு மூலிகை, 5 இது கீழாநெல்லி. இந்த 5ம் சேர்ந்ததை கரிசாலை கற்பம் அப்படிம்பாங்க. அது என்ன சொல்றான்னா, இந்த கஷாயத்தை குடிச்சோன்னா குருதிதனில் வரும் கிருமி போகும் தானேன்னு அந்த பாட்டு முடியும். குருதி தனில் வரும் கிருமினா ரத்தத்தில் அஃபெக்ட் பண்ணக்கூடிய அந்த கிருமிகளை கூட போக்கக்கூடியது அந்த கரிசாலை கற்பம். ரொம்ப எளிய விஷயம். இது போய் பெரிய ஆராய்ச்சிகளும் தேவையில்லை, கொல்லிமலைக்கு ஏறணும்னு அவசியம் இல்லை. நம்மளுடைய வயல்வெளிகளில் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை தேநீராக குடிப்போம். சர்க்கரை வியாதி இருக்குது, ஆவாரை கஷாயம் குடிக்கலாம். ஆவாரை எப்பவும் பூத்திருக்கக்கூடியது. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோன்னு சித்த மருத்துவம் பாடியிருக்கு. இன்னைக்கு நிறைய ஆய்வுகள் ஆவாரை எந்த அளவுக்கு சர்க்கரையை கட்டுப்படுத்துதுன்னு அது எப்படி எந்த அளவுக்கு ஆய்வு பண்ணியிருக்காங்கன்னா, உனக்கு இன்சுலின் நல்லா இருந்தால் கூட அதை transportase, insulin transportase, glucose transportase enzyme, ஈரல்ல இருந்து சுரக்கக்கூடியது. அதை சரி செய்கிறது ஆவாரைன்னு கண்டுபிடிச்சிருக்கான். ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தம் கோஷ்டம் மேவிய மருத தோலும் மிருதிட ரொக்க கொண்டு காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும் தானேன்னு பாடுறாங்க. அது என்ன அர்த்தம்? காவிரி நீர் வத்தி தான் கிடக்கு பல நேரத்தில். அது என்னடா காவிரி நீரும் மற்றும் அப்படின்னா, யூரின் வந்து இனிப்பாக இருந்தால் அதை காவிரி நீர் என்று சொல்லியிருக்கான். காவிரி நீர் அவ்வளோ இனிப்பாக இருக்குமா? அந்த இனிப்பாக யூரின் போகிறதும் சரியாக போகும். காவிரி பூம்பட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த தண்ணி உப்பாக இருக்குல்ல, கடல் நீர், அந்த உப்பு நீர்னு சொல்லக்கூடிய யூரின்ல நிறைய புரதம் போகக்கூடியது நல்லதுங்கிற ஆவாரை கஷாயத்தை. அப்போ காலையில் நம்ம ஒரு நாள் தேநீர் குடிப்போம், ஒரு நாள் பக்கத்தில் உங்களெல்லாம் ஃபேமஸான கும்பகோணம் டிகிரி காப்பியை குடிச்சுக்குவோம். மற்ற நேரங்களில் ஒரு நாள் ஆவாரை, ஒரு நாள் இஞ்சி நெல்லிச்சாறு, ஒரு நாள் கரிசலாங்கண்ணி. உங்கள் வீட்டில் பிள்ளைகளுக்கு உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு நாள் நெல்லிக்காய் தேநீர் பருகி பாருங்கள். உலர்ந்த நெல்லிக்காயில் பொடியில் ஒரு லைட்டாக டீ மாதிரியே போட்டு துளி தேன் விட்டு ஒரே ஒரு நாள் குடித்து பாருங்கள். அதனுடைய சுவைக்கு எந்த தேநீரும் பக்கத்தில் நிற்க முடியாது. ஆனால் அந்த நெல்லிக்காய், உலர்ந்த நெல்லிக்காயினுடைய பொடியில் எவ்வளவு ஃபீனாலிக் காம்பவுண்ட் இருக்குது, எவ்வளவு டானின் இருக்குது, எவ்வளவு விட்டமின் சி இருக்குது, எவ்வளவு நோய் எதிர்ப்பாற்றலை கொடுக்கக்கூடிய, முதுமையினால் நடக்கக்கூடிய மாற்றங்களை தடுக்கக்கூடியது நெல்லிக்காயில் இருக்குது. ஆனால் அதை நம்ம எடுக்கிறதுக்கு தயங்குறோம். நீராகாரம் விவசாயத்துக்கு இந்த சோழ மண்டலத்தில் மக்கள் எல்லாம் காலையில் குடித்து போனது வெறும் முந்தின நாள் சமைச்ச அரிசியில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு அந்த தண்ணியை நல்லா பிசைஞ்சு கொஞ்சம் மோர் விட்டு காலையில் நீராகாரம் குடித்தாங்க. இன்னைக்கு உலகம் முழுக்க பேசப்பட்டு கொண்டிருக்கிற பானம் ப்ரோபயாட்டிக். அந்த ப்ரோபயாட்டிக் பானம்ங்கிறது இந்த நீராகாரம் தான். வயிற்றுக்குள்ள நல்லது செய்ய நமக்காக வேலை செய்து கொண்டிருக்கிற ஏராளமான நுண்ணுயிரிகளுக்கு ஒரு மிகச்சிறந்த உணவு இந்த நீராகாரம். நேற்றைக்கு முந்தைய தினம் ஒரு மிகப்பெரிய எனக்கு நல்ல நண்பர், ஜப்பானில் ஒரு பெரிய சயின்டிஸ்ட், அவருக்கு வேறு ஒரு மருத்துவ இதுக்காக அவருக்கு ஃபோனில் சொல்கிறேன். அவர் என்ன சொல்றார், சிவராம் நீ எப்போ பார்த்தாலும் மோரை குடி நீராகாரம் குடின்னு சொல்லுவேல்ல, ரீசெண்டாக ஒரு பப்ளிகேஷன் வந்திருக்கு பார்த்தியா அப்படின்னார். என்ன? இந்த ப்ரோபயாட்டிக் அண்ட் சீசர் கண்ட்ரோல் அப்படின்னார். வலிப்பு நோயை குறைப்பதற்கு கட் பயோட்டா நல்லா இருக்கு அப்படின்னு ஒரு ஆய்வு வந்திருக்கு. இன்னும் பல குடல் சார்ந்த நோய்களுக்கெல்லாம் ப்ரோபயாட்டிக்காக மோர் நல்லது, நீராகாரம் நல்லதுன்னு ஏற்கனவே வந்திருக்கு. இப்போ உலகமே என்ன பார்க்கிறது என்றால், உன் உடல் நலமாக இருக்கும் என்றால் உன்னுடைய குடல் நலமாக பார்த்துக்கொள். உடல் நலமாக இருக்கணும்னா உன் குடல் நலமாக இருக்கணும். குடல் நலமாக இருக்கணும்னா அதுக்குள்ளே இருக்க நுண்ணுயிரிகள் நலமாக இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. அப்போ காலையில் ஒரு நாள் நீராகாரம், ஒரு நாள் ஆவார கஷாயம், ஒரு நாள் இஞ்சி கஷாயம் அப்படி எடுத்துக்கொள்வோம். காலை உணவாக சாப்பிடும்போது சரி டீலாம் சாப்பிட்டாச்சு, காலையில் என்ன சாப்பிடலாம்? நம்ம உடனே மனசில் இட்லி, தோசை, பூரி, பொங்கல், மசால் தோசை, வடை அப்படின்னு நினைக்கிறோம். அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிடலாம்.
நம்முடைய காலை உணவு இங்கே எல்லாம் உட்காந்துருக்கவங்க எல்லாருமே பார்த்தா ஒரு 45 வயசுக்கு மேலே தான் இருக்காங்க. நமக்கு இட்லி வடை தோசையெல்லாம் வேண்டாம், நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு பேரம்பேத்திகளுக்கு கொடுக்கலாம். நமக்கு என்ன வேணும் அப்படின்னா காலையில் கொஞ்சம் சுண்டல், நல்ல ஒரு கப்பில் காய்கறிகள் போட்டு அரைச்ச சூப்பு, இல்லைன்னா பழச்சாறு, இல்லைன்னா புரோட்டீன் நல்லா வேணும்னா நல்லா 2 முட்டை ஆம்லெட்டு, இல்லைன்னா வந்து ஒரு முட்டை சாப்பிட மாட்டேன் அப்படின்னா பன்னீர், கொஞ்சம் பாதாம் பருப்பு, கொஞ்சம் நிலக்கடலை, இப்படி தான் காலை உணவு இருக்கணும். நான் ஒரு மேடையில் இப்படி பேசுகிறோன்னே ஒருத்தர் எந்திரிச்சு கேட்குறாரு, சார் இதெல்லாம் சரி, இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டா அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா அவருக்கு இட்லிக்கு முன்னாடி தான் சுண்டல், இல்லைன்னா தோசைக்கு அப்புறம் தான் பழத்துண்டுன்னு பழகிருச்சு. அப்படி இல்லை, இதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டு, இதுதான் காலை உணவு. ஒரு நாள் நம்ம வந்து தோசை அதெல்லாம் வாரத்துக்கு ஒரு நாள் இருக்கணும். அதுவும் மாப்பிள்ளை சம்பா தோசை, சிகப்பரிசியில் அரைச்ச தோசை மாவு, அப்படி காலை உணவு இருக்கணும். நான் ஒரு முறை திருநெல்வேலியில் எங்கள் சொந்த ஊர் பக்கத்தில் போயிருக்கேன். அங்கே ஒரு போயிருந்த இடத்துல ஒரு நண்பருடைய குடும்பத்தில் இன்னொரு ஃப்ரெண்டு ஒருத்தர் ஃபேமிலியோடு வந்திருக்காங்க. அந்த அம்மாவுக்கு என்னை பார்த்த உடனே அடையாளம் தெரிஞ்சிருச்சு. அவங்க பார்த்துட்டு, சார் நீங்கள் தானே அந்த கம்பு சோளம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தாங்க. அவங்ககிட்ட பக்கத்தில் ஒரு பையன் நின்றுட்டு இருந்தான், அவங்க வீட்டு பையன். அவனுக்கு என்னையே தெரியல, ஏன்னா அவன் உலகத்தில் நான் கிடையாது. அவன் அப்படியே ஃபோனை போட்டு இப்படி நோண்டிக்கிட்டே என்னைய பார்த்துட்டு இப்படி நோண்டிக்கிட்டு இருந்தான். அவங்க அம்மா தட்டி தட்டி, டே இவர் தான்டா, டே இவர் தான்டா நம்ம வீட்டில் திணை பொங்கல் சொன்னார், இவர் தான் குதிரைவாளின்னு ஏதோ என்னைய காமிச்சு காமிச்சு சொல்கிறாங்க. அந்த பையன் இப்படி என்னை முறைச்சி இப்படி பார்த்துட்டு திரும்ப பார்த்தான். ஏதோ சம்பவம் நடக்க போகுதுன்னு எனக்கு மனசில் பட்டுச்சு. அவன் பார்த்துட்டு என்னை பார்த்து கேட்கான், அங்கிள் நீங்கள் தான் இந்த அழுக்கு தோசை அழுக்கு இட்லி, எங்கள் வீட்டு தோசை இட்லி எல்லாம் அழுக்காக்குனது நீங்கள் தானா அப்படிங்கிறான். அவனுக்கு வந்து இந்த கருப்பு கலர் தோசைனாலே அழுக்குன்னு நினச்சிருக்காங்க. நம்ம சமூகத்தினுடைய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, கருப்பை அழுக்கு என்றும் வெள்ளையை சிறப்பு என்றும் சொன்னது. கருப்பு தான் சிறப்பு. நிறைய பேர் கருப்பு சட்டை போட்டிருக்காங்க. கருப்பு தான் சிறப்பு, வெள்ளையில தான் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மிகச்சரியான ஒரு உணவு எல்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பும் கருஞ்செம்மையும் சிவப்பாகவும் தான் இருக்கும். எந்த உணவை எடுத்தாலும் சிகப்பு நிறம் இருக்குன்னா அந்த சிகப்பரிசிக்கு பின்னாடி லைகோபீன் அப்படின்னு சத்து இருக்கு. தொலி உளுந்துல மேலே இருக்கிற கருப்பு கலர்ல ஆந்தோசைனின் இருக்கு. இந்த ஊர்ல கிடைக்கக்கூடிய கருப்பு கவுனி அரிசி அந்த கருமை நிறத்தில் ஒட்டி இருக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. புற்றுநோய் வரைக்கும் தடுக்கக்கூடிய ஆந்தோசைனின்ஸ் அந்த கருப்பரிசியில் இருக்கு. அப்போ அப்படியான உணவுகளை நம்ம தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து காலை உணவுலோ மதிய உணவுலோ சாப்பிடணும். சோறு கொஞ்சமாக இருக்கட்டும், நிறைய காய்கறிகளும் கொஞ்சோல சோறும் சாப்பிடுங்க. மலை மாதிரி சோறை குமிச்சு அப்படியே அருவி உழுற மாதிரி குழம்பு விட்டு உருட்டி உருட்டி சாப்பிட்டதெல்லாம் போதும். இனிமேல் அப்படி வேண்டாம். தயவு செய்து வீட்டில் மறுசோறு போடாதீங்க. ஏன் மறுசோறு போடக்குள்ள எந்திரிச்சிட்டீங்க, அதுக்குள்ளே எந்திரிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி, அதுக்குள்ளே எந்திரிச்சிட்டா காலம் முழுக்க நம்ம கூட இருப்பார்.
திரும்ப திரும்ப கரண்டி கரண்டியாக சோறை போட்டால் அவர் சீக்கிரம் போயிடுவார். ஸோ தயவு செய்து குறைந்த அளவில் அரிசி சோறு எடுங்க. காய்கறிகளோ புலால் உணவோ, புலால் சாப்பிடும்போது சோறை குறைச்சிடணும். நல்லா 2 துண்டு சிக்கன் இல்லை 2 துண்டு மீன், கொஞ்சோல சோறு, நிறைய கீரை, நிறைய காய்கறி, அப்படி உணவு நம்மளோட திட்டம் இருக்கணும். இலையில இல்லை தட்டில் சாப்பிட்டோம்னா 20% தான் வேகமாக ரத்தத்தில் சர்க்கரையை சேர்க்கக்கூடிய பொருள், அதான் அரிசி. 80% மெல்ல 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 ரத்தத்தில் சேர்க்கக்கூடிய கீரையோ காய்கறியோ புலாலோ அவை தான் இருக்கணும். அப்படியான உணவு திட்டத்தை வச்சுட்டோம்னா இந்த சர்க்கரை, இரத்த கொதிப்பு, புற்றுநோய் பற்றிய பயத்தில் கொஞ்சம் தப்பிக்கலாம். ஏற்கனவே நமக்கு சர்க்கரை இருந்தால் இப்படியான உணவு திட்டத்தை வீட்டில் பயன்படுத்தி பாருங்க. பயன்படுத்தினா தான் தெரியும். நீங்கள் காலை உணவு இப்படி மாற்றி மதிய உணவில் இவ்வளவு காய்கறியும் கொஞ்சோல கவுனி அரிசி சோறும் வச்சுட்டு இரவு உணவில் ஒருபோதும் அரிசி வேண்டாம். இரவு உணவு கோதுமை ரவை கிச்சடி இல்லை நல்லா சிறுதானியத்தில் அடை, அப்படி சாப்பிட்டு பாருங்க, உங்கள் சர்க்கரை கட்டுப்பாடு மிகச்சரியாக இருக்கும். நண்பர்களே, ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். நோய்கள் எங்கிருந்து வருது, எதனால் வருகிறது, எப்படி வருகிறது என்று விளக்க முடியாத ஒரு காலகட்டத்தில் இந்த தலைமுறைக்கு ஒரு பெரிய சிக்கல் நம்ம யோசிச்சே பார்த்ததில்லை. நம்ம மட்டும்தான் சுனாமியை இங்கே காவிரி பூமன்றத்தில் பார்த்தது 2000 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் நம்ம பார்த்துட்டோம் திரும்ப வேளாங்கண்ணிலையும் நாகப்பட்டினத்துலையும். நம்ம ஒருத்தர் தான், இந்த தலைமுறை மட்டும்தான் பார்த்துருக்கு, 2000 வருஷமாக பார்க்கல. கிட்டத்தட்ட 2000 வருஷம், கிட்டத்தட்ட 400 வருஷமாக நம்ம பேண்டமிக் பார்த்ததில்ல. பிளேக்கை பார்த்தது கடைசியா. அதுக்கப்புறம் நம்ம கோவிடை பார்த்துட்டோம். கொட்டுற மழையை 100 சென்டிமீட்டர் மழையை எங்கள் ஊரில் யாரும் 300 வருஷம் பார்த்ததில்லை, இன்னைக்கு பார்த்துருக்கோம். கொட்டுகிற மழையை ஒரு 100 சென்டிமீட்டர் மழையை ஒரே நாளில் என்னைக்கா பார்த்தோமா? பார்க்குறோம். மொத்தமாக சுற்றுச்சூழல் மாறிக்கொண்டிருக்கிறது. புவி வெப்படை இதெல்லாம் பாடத்தில் படிச்சுட்டு போயிட்டு இருந்தோம். ஆனால் வெப்பம் அடைந்து கொண்டிருக்கிறது, காட்டிக்கிட்டே இருக்கு. இனிமேல் கிளவுட் பர்ஸ்ட், இனிமேல் no monsoon, only cloud burst storm அப்படின்னு சொல்லிட்டான். புயல் தான் வரப்போகிறது. மழை பெருமழை மட்டும்தான், அதுக்கப்புறம் கொடு வெள்ளமும் கொடு வெயிலும் தான் பார்க்க போகிறோம். இப்படிலாம் இருந்தால் என்ன ஆகும் சார்? சாப்பாட்டில் நம்ம சாப்பிட்ற கீரை, காய், புலால் எல்லாத்துலேயும் ஏற்கனவே 20% அதனுடைய சத்துக்கள் குறைந்து போய்விட்டன நண்பர்களே. ஒரு காலத்தில் அரை கிலோ நம்ம காய்கறி சாப்பிட்டோம்னா இனிமேல் 3/4 கிலோ சாப்பிடணும். அரை கிலோ விற்கிற விலை 1 கிலோ விற்கிற விலைக்கு வந்துருச்சு. அப்போது ஒரு சாமானியனால் பருப்போ, ஒரு சாமானியனால் வந்து ஒரு பாதாம் பருப்போ, இல்லை சாமானியனால் நல்ல சத்துள்ள காய்கறிகளோ வாங்க முடியாத ஒரு சமூகத்தில் நம்ம போய் கொண்டிருக்கிறோம். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நோய் வராது தடுப்பதற்கான அத்தனை மெனக்கெடலும் நம் உணவு திட்டத்திலும் நம் வாழ்வியலிலும் இருக்க வேண்டும். உணவு திட்டம் நான் சொன்னது போல் அதே அப்படியே இருக்கணும் அவசியம் இல்லை. அதில் நீங்கள் உங்களுடைய அனுபவங்களையும் நீங்கள் படித்த விஷயங்களை வைத்து இதை ஆதாரமாக வைத்துக்கொண்டு ஒரு லோ கிளைசிமிக் கீட்டோ டயட்டாக எடுத்துக்கொள்ளுங்க. இது முதல் விஷயம். ரெண்டாவது, உடல் நம்மிடம் பேசுவதை கொஞ்சம் உற்று உற்று கேளுங்க. உறங்க வேண்டும் என்று நான் சொன்னால் உறங்குங்கள். சோர்வாக இருக்குது என்றால் அந்த களைப்பு நீக்க ஓய்வெடுங்கள். உடல் பயிற்சி செய்ய தேவை என்று தோணினால் உடல் பயிற்சி செய்யணும். தோணா இல்லை, தினசரி செய்யணும். தினசரி நடைப்பயிற்சி ஒரு தவப்பயிற்சியை விட மிக மேலானது. தினசரி 1 மணி நேரம் நல்ல கைகளை வீசி நடந்து போகணும். நடந்து போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு 10-15 பேர் கும்பலாக போயிட்டு அது சரியில்லை, இது சரியில்லை, அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, அரசியல் அப்படி பண்ணுறான் இப்படி பண்ணுறான்னு கும்பலாக போகிறதுக்கு பேர் நடைப்பயிற்சி இல்லை. அது உங்களை கூடுதல் உள நோயாளிகளாக மாற்றிடும். தனியாக நடங்க, அழகாக நல்ல காதில் வேணால் இப்போ வந்து அந்த ஒரு ஹேண்ட்ஸ்பிரியை மாட்டிக்கிட்டு பவா செல்லத்துறையினுடைய கதையை கேட்டுக்கொண்டே நடங்க, இளையராஜாவினுடைய இசையை கேட்டுக்கொண்டே நடங்க. போட்காஸ்ட் அப்படின்னு நிறைய இருக்குது, ஏகப்பட்ட பேர் பேசுகிறத கேட்கலாம். உங்களுக்கு அப்படி ஏதாவது கேட்கணும்னு நினச்சா அப்படி கேட்கலாம். ஒன்றுமே கேட்காமல் உங்கள் உள்ளம் சொல்வதை கேட்க வேண்டும் என்றால் தனியாக அமைதியாக மனம் என்ன சொல்கிறது என்று நினைத்து கொண்டே நடங்கள். பல விஷயங்களுக்கான தீர்வு நடையிலே கிடைச்சிடும். நேற்று பூரா அரித்து கொண்டிருந்த விஷயத்தை இன்னைக்கு காலையில் ஒரு முடிவு வந்து காலையில் தனியாக நடப்பவருக்கு கிடைக்கும். ஸோ தனியாக நடக்கலாம், பாடல் கேட்டு நடக்கலாம். கூட்டமாக அங்கேயும் ஒரு விகாரமான பேச்சோடு பேசுவது வந்து நடைப்பயிற்சிக்கு நல்லதல்ல. நடை மிகச்சிறப்பாக இருக்கணும், உணவு சரியாக இருக்க வேண்டும். உங்களுக்கான தேடலில் உங்கள் உள்ளம் கேட்பதை மீண்டும் மீண்டும் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இறுதியாக ஒவ்வொரு கூட்டத்திலும் நாம் சொல்லாமல் போவதே இல்லை. சர்க்கரை கூடுது, இரத்த கொதிப்பு கூடுது, மாரடைப்பு கூடுது, இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம். இன்னொரு விஷயம் கூடிக்கொண்டே இருக்கிறது, யாரும் அதிகம் பொதுவெளியில் பேசுறதில்லை. அது ஒன்று என்னன்னா, மது பெரிய அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயமா மாறிக்கொண்டே இருக்கிறது. நாங்கள் எண்ணிக்கைகளை பார்க்கும்போது இத்தனை லட்சம் குடிகாரர்கள் கூடியிருக்கிறார்களா, புதிய குடிகாரர்கள் இந்த வருஷம் இவ்வளவு பேர் வந்திருக்காங்களா, புதிதாக இந்த அளவுக்கு குடிக்கிறவங்க இவ்வளவு கூடியிருக்காங்களா, வேதனையா இருக்கு. 2000 வருஷத்துக்கு முன்னாடியே இது சரியில்லை, கள் குடித்து கொண்டிருந்த சமூகம் தான். கள் உண்ணாமை என்ன எங்க ஆசான் சொல்லிட்டார், வேண்டாம், அது மனசை கெடுக்கிறது, தேவையில்லை, இது சரியாக இருந்தால் கூட வேண்டாம் என்று சொன்ன சமூகம் நம்ம. நான் இன்னைக்கு சொல்றேன், சார் எங்கள் டாக்டர் சொன்னாங்க கொஞ்சமாக குடிச்சா கெட்ட கொலஸ்ட்ரால்லாம் குறையும் அப்படின்னு. அந்த டாக்டருக்கு எவன் ஊற்றி கொடுத்தானோ? எந்த மருத்துவத்திலையும் அப்படி சொன்னதில்லை. வெகு சமீபமாக கூட ஒரு ஆய்வு கட்டுரை வந்திருக்கு, அதனுடைய தலைப்பே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. WHOல இருந்து வந்தது, உலக சுகாதார நிறுவன கட்டுரை, கூகுள் பண்ணி பாருங்க. என்ன தலைப்பு தெரியுமா? Your problem starts from the first drop of alcohol you consume.
நான் இவ்வளோ குடிக்கிறேன், அவ்வளோ குடிக்கிறேன், கொஞ்சமாக குடிக்கிறேன், தூக்கி தூர எறிஞ்சிட்டாங்க. உன்னுடைய ஈரல் விலங்குகளில் சசப்டபிலிட்டி, அதுக்கான அது கேடடையக்கூடிய தன்மை இருந்தால் ஒரு சொட்டு குடித்தால் கூட உன் ஈரல் கெட்டு போயிடும். அது வேண்டாம் நண்பர்களே. பெண்களை மது அருந்துபவர்களை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். மது அருந்துபவர்களை வீட்டில் ஏற்றுக்கிட்டது தான் இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனை. குடிக்கிறவன் வீட்டு வாசல்படி ஏறக்கூடாதுன்னு சண்டை போட்ட சமூகம் நம்ம. ஆனால் இன்னைக்கு பரவாயில்லைங்க, அவர் சோஷியல் ட்ரிங்கர், வெளிநாட்டு சரக்கு கொஞ்சமாக குடிப்பார், இப்படி பேசக்கூடிய கூட்டமாக மாறி இருக்கிறோம். தயவு செய்து வேண்டாம். இன்னும் இன்னும் வேதனையான விஷயம், இப்பொழுது குழந்தைகள் மத்தியில், பள்ளி குழந்தைகள் மத்தியில் போதை பழக்கம் கூடிட்டு இருக்கு. நிறைய புள்ளி விவரங்கள் வருது. பல பள்ளிகளில், கிராமங்களில் இருக்கிற பள்ளிகளில் எப்படித்தான் கிடைக்கிறது என்னென்ன காவல்துறை அதிகாரிகள் வேதனையோடு சொல்றாங்க, எப்படி கிடைக்குதுன்னே தெரியல, போதைப் பொருட்களுக்கு பழகுறாங்கன்னு. ரொம்ப எச்சரிக்கையாக பார்க்கணும். நம்ம வீட்டு பிள்ளைங்க ஸ்கூல் பிள்ளைங்களா படித்து கொண்டு இருக்கிறார்கள், ஒரு மாற்றம் தெரிகிறது, ஏதாவது ஒரு விஷயத்தில் அவன் தனித்து போகிறான், அவனுடைய சேர்க்கை சரியில்லை என்றால் மிக மிக கவனமாக எச்சரித்து பார்க்க வேண்டிய விஷயம், இந்த பழக்கம் இருக்கிறதா என்று யோசிக்கணும். அவன் ஒட்டுமொத்த வாழ்க்கையை சிதைப்பதோடு இந்த சமூகத்தையும் இந்த நாட்டையும் சிதைக்கக்கூடிய மனிதனாக மாறிடுவான். அதை தீர்த்து எடுக்க முடியாத அளவில் ஒரு போதைப் பொருள் பழக்கம் வந்து கூடிக்கொண்டிருக்கிறது. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன் அவன் அந்த பொருளில் போறான்னா, அவனோடு உரையாடுவதற்கான உறவுகள் வீட்டில் இல்லை. தினம் வீட்டில் பேசிட்டு, அது திரைப்படமாக இருந்தாலும் சரி, கதையாக இருந்தாலும் சரி, குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, ஒன்றோடு ஒன்று உரையாடணும். அந்த உரையாடல் இல்லை. அன்னைக்கு ஒரு வீட்டில் போகிறேன், சுந்தர்னு ஒரு பையனை, சுந்தர் எங்கே, நான் உங்கள் வீட்டில் எங்கே சுந்தர் காணோம் அப்படின்னா, அந்த அம்மா அங்கே எங்கேயும் பார்த்து இங்கே தானே இருந்தான், கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்துட்டு பார்த்துட்டு, சுந்தர் ஆன்லைனில் தான் இருக்கான். அவன் ஆன்லைனில் இருக்கானா பெண் லைனில் இருக்கானான்னு அந்த பையனுக்கு தெரியாது. இப்படி வந்து சமூகம் அப்படி ஆகி கொண்டு இருக்கிறது. இவங்க வந்து ஃபோன்லேயே இருப்பாங்க, எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கான், அவன் ஆன்லைனில் இருக்கானா எங்கேயோ இருக்கான் அப்படின்னு நினைக்கிறாங்க. நண்பர்களை, ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாம் நம்முடைய அடுத்த தலைமுறையை மிக கவனமாக பார்க்க வேண்டும். இந்த அடுத்த தலைமுறையின் மரணத்தை, நம்முடைய அடுத்த தலைமுறையின் மரணத்தை அருகிலிருந்து பார்க்க போகிற துரதிர்ஷ்டவசமான தலைமுறை நாம் என்று மருத்துவ உலகம் சொல்கிறது. அவர் மருத்துவ கருத்தரங்களை சொல்றாங்க, this is the only unfortunate generation, those who are going to see their own children's death on their lifetime அப்படிங்கிறான். 80 வயசுல 90 வயசுல நாம் இருக்கும்போது 45 வயதுல நம்முடைய பையன் இறந்து போகிறான் என்றால் எவ்வளவு வேதனையான விஷயம் என்று பாருங்க. இவை எல்லாம் இருக்கக்கூடாது. இவையற்ற சமூகத்தை நோக்கி, ஆரோக்கியமான சமூகத்தை நோக்கி நாம் நகர வேண்டும் என்றால் நம் உள்ளம் சொல்வதை, நம் உடல் பேசும் மொழியை கேட்டு, நம் வாழ்வியல் கருத்துக்களை மரபு சொன்ன பல்வேறு கூறுகளை உள்ளடக்கி செதுக்கி நம் ஆரோக்கியமாக வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.